என்னண்ணா குடம் குடமா தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க?
நான் இந்தியாவிலே வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் மெத்த வந்து நிறைய பேர் காமிச்சிருப்பாங்க. இங்க பாருங்க, தண்ணி ஒரு குடம், ஒரு சொம்பு, ஒரு வாட்டர் பாட்டில் ஊற்றி காமிச்சிருப்பாங்க. நம்ம பாருங்க, குடம் குடமா ஊற்றிருக்குள்ள கீழே காமிச்சிருங்க. ஒரு சொட்டு குடம் வந்து இந்தியாவிலே இந்த மாதிரி குவாலிட்டியான வாட்டர் ப்ரூஃப் மெத்த நம்ம தான் பண்ணி கொடுக்குறோம். நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ல வாட்டர் ப்ரூஃப் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஃபயர் ப்ரூஃப் இருக்கு. இங்க பாருங்க, இப்போ வந்து நான் உங்களுக்கு பெட்ல வந்து ஃபயர் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இது எவ்வளவு எரியுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி வந்துட்டு எந்த கம்பெனியில் உங்களுக்கு வச்சு காமிக்கிறாங்க பாருங்க. பாருங்க, என்ன நீங்க வந்து ஃபயர் வந்து இது மாதிரி பண்ணாலும் பெட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு எந்த சேதாரம் இருக்கவே இருக்காது. ஒரிஜினலாவே தீ எரியுதுங்க. இந்த மாதிரி குவாலிட்டியா இருக்கும். இந்த மாதிரி அதே மாதிரி வாட்டர் ப்ராடக்ட் அப்படி நீங்க போய் பாருங்க, இவ்வளோ நேரம் ஆச்சு தண்ணி ஊற்றி, அதில் வந்து எந்த விதமான ஒரு உங்களுக்கு உங்களுக்கு தண்ணி கசிவோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி குவாலிட்டியான மேட்டரியெல்லாம் நம்ம மாதிரி ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ல கொடுக்குறாங்க. இதை விட இன்னும் குவாலிட்டியான மேட்ரஸ் என்ன ஆஃபர் இருக்குன்னு சொல்லி உள்ள வாங்க, எல்லாமே காமிக்கிறேன்.
என்னண்ணா ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் ஆமாங்கண்ணா, நம்ம வந்து என்ன குவாலிட்டியில் வச்சிருக்கோம், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து நிறைய பேர் ஆன்லைனில் தான் வாங்குறாங்க. அதனால நம்ம ப்ரூஃப் பண்ணி காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆயிரம் ரூபாய் தான் மெத்த கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஆயிரம் ரூபா இருந்தா?
ஆமாங்க, இந்த மாதிரி குல்ட்டு பெட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குல்ட்டு பெட்டு நிறைய பக்கம் என்கொயரி பண்ணுவீங்க, பட் கிடைக்காம இருக்கலாம், அவுட் ஆஃப் ஸ்டாக் இருக்கு.
ஓகே.
நம்ம கிட்ட எப்பவுமே இந்த மாதிரி வந்துட்டு குல்ட்டு பெட்டு வந்து ரெடியாகவே இருக்குங்க. ஆயிரம் ரூபாயிலிருந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபோம் பெட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு மூவாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் கார்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலஞ்சு திக்னஸ்ல மூவாயிரம் ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்த்தோ லேட்டக்ஸ், ஆர்த்தோலே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு லேட்டக்ஸ், ஆர்த்தோ வந்து வெறும் ஆர்த்தோ ப்ளஸ் லேட்டக்ஸ் மட்டும் போட்டு ஆறு இன்ச்சில் எட்டு இன்ச்சில் ஃபுல் லேட்டக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இப்போ என்னென்ன மேட்டர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல காட்டுறேன், நீங்கள் வந்து பாருங்க. இப்போ நம்ம எப்படி வந்து பெட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வீடியோலையும் காமிச்சிக்கலாம். சப்போஸ் கஸ்டமர் வந்தால் லைவாகவும் பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு டூ இன்ச் லேட்டக்ஸ் தான். பாருங்க, இந்த மாதிரி இதுக்கே வந்துட்டு பேம்போ ஃபேப்ரிக் போட்டு நம்ம நல்ல குவாலிட்டியாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துறோம். என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலரும் வந்துட்டு டாப்பர் வரைக்குமே வந்துட்டு கஸ்டமர் செலக்ட் பண்ணுற கலர்லேயே வந்து நம்ம போட்டு கொடுத்துறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்த்தோ மேட்ரஸ் எல்லாமே வந்துட்டு கஸ்டமர் நீங்கள் வந்து நேரில் பார்க்கறனால பண்ணி கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி கீழே ஆர்த்தோ கொடுத்து அதுக்கு மேலே குஷன் கொடுத்து இந்த மாதிரி ஃப்ளாப் கொடுத்துறாங்க. அந்த ஃப்ளாப் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோமுக்கும் உள்ள போடுற அந்த லேட்டக்ஸ்க்கும் வந்துட்டு உங்களுக்கு டச் இல்லாமல் இருக்கும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க. கீழே வந்து ஆர்த்தோ வந்துடும், மேலே வந்து லேட்டக்ஸ் வந்துற மாதிரி வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எது டாப் சைடு பேக் சைடு தெரியாம இருக்காகவே இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி இதுக்கு பாருங்க, இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம்.
ஓ, எப்படி கண்டுபிடிக்கிறதா பேசிக்கா?
லேட்டக்ஸ் இங்க இருக்கு அப்படின்னா இதை மட்டும் மேலே வந்து தனியாகவே ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி லோகோவோட வந்துட்டு ஸ்டிக்கர்ஸும் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக குல்ட்டு போட்டு கொடுப்பாங்க.
ஸோ நீட்டாக உங்களோட பிராண்ட் லோகோ.
நான் மாதிரி டெனிம் ஃபேப்ரிக் போட்டு கொடுக்குறோம். குல்ட்டு போட்டு கொடுக்கும்போது என்னன்னா அதில் இருக்க வந்து ஃபோம் வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், அதுவே சில பேருக்கு ஒத்து போகாது. ஆனால் வந்து நம்ம குவாலிட்டியான ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வந்து ஃபேப்ரிக் போட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லேட்டக்ஸ். இது பார்த்தீங்கன்னா டெனிம் ஃபேப்ரிக் அப்புறம் நம்ம ஆலுவேரா ஃபேப்ரிக்கும் போட்டு கொடுத்துருக்கேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்ல இருந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லி லேட்டக்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆர்த்தோல டூ இன்ச் லேட்டக்ஸ் தனியாகவே வந்து ஆமாம், கீழே வந்து ஆர்த்தோ குஷன் எல்லாம் போட்டு லேட்டக்ஸ் போட்டு கொடுத்துறோம்.
ஓ, ஆர்த்தோவில்.
நீங்கள் வாங்குற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா latex pillow, bed spread, delivery அதெல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். கலர்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. பார்த்தீங்கன்னா மோர் தென் ஆமாங்க மோர் தென் டென் கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கு.
ஓ, இங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்டாக்ஸ் தான். என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அதோட ஸ்டாக்ஸு.
அது மாதிரி வந்து எந்த கலர் வேணுமோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ரெடி. இந்த மேலே ஃபேப்ரிக் தான்
ஆமாங்க, எல்லாமே வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சைடுக்கு வந்து டாப்புக்கு போகிறதுக்கு இருக்குது. இது பெட்டுக்கு மட்டும் இல்லைங்க, குல்ட்டு பெட்டுக்கு நம்ம கிட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
அவைலபிளாக இருக்குது, கரெக்டுங்களா?
குல்ட்டு பெட்டுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன கலர் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்து நான் அப்புறம் இது இங்கே இருக்கிற மெத்தட்ஸில் இதெல்லாம் என்னதுண்ணா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ப்ரூஃப் பெட் பெட் வந்து உங்களுக்கு காமிச்சிருந்தால ஹோட்டல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போகுது.
ஓகே,
இதில் பத்து பெட் வாங்கினீங்கன்னா ஒரு பெட் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
பத்து பட்டு வாங்கினா ஒரு பட்டு ஃப்ரீயா?
ஆமாங்க, ஒரு ஹோட்டலில் வந்துட்டு ஒரு கிங் சைஸில் ஒரு பத்து பெட் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கிங் சைஸ்லேயே ஒரு பெட் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறாங்க. கூட வந்துட்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி, அதுக்கு உண்டான வாரண்டி எல்லாமே வந்துட்டு கஸ்டமருக்கு என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கு தான் வந்துட்டு இந்த ரேட் இதுவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா, கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இப்போ ஓனல் ஸ்ப்ரிங்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து குவாலிட்டியான ஓனல் ஸ்ப்ரிங் தான் கொடுத்துருக்கேன். நிறைய பக்கம் பார்த்துருப்பீங்க, ஸ்ப்ரிங் வந்து இருந்திருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து ஸ்ப்ரிங் மட்டும் கொடுத்து சும்மா காட்டன் ஃபில்ட் போட்டுருவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இல்லாமல் இங்கே பாருங்க, நல்ல குவாலிட்டியான காட்டன் ஃபில்ட் போட்டுருக்குங்க. நல்லா திக்கான காட்டன் ஃபில்ட் போட்டு உள்ள வந்து பார்த்தீங்க அப்படியே இந்த மாதிரி ஸ்ப்ரிங் நகராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து வலையெல்லாம் கொடுத்துருக்கு.
ஓஹோ,
நெட்டு மாதிரி இந்த நெட்டு.
என்னண்ணா ஏதோ விலை மாதிரி இருக்கு முன்னாடி.
ஆமாம், இந்த நெட்டுங்க. இது வந்து ஸ்ப்ரிங் வந்து நான் நகராமல் இருக்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம். ஒன்று ஒன்று உரசக்கூடாது அப்படிங்கிறக்காக கொடுத்துட்றோம்.
ஓ, மூமெண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு
இந்த மாதிரி குவாலிட்டியாக போட்டு டபுள் சைடுமே ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரண போட்டுருவாங்க.
குவாலிட்டி கம்மியாக போட்டு அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த மாதிரி இல்லாமல் டபுள் சைடுமே வந்து நல்லா குவாலிட்டியாக போட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங்கும் கொடுத்துருங்க. இதுவும் அதே குவாலிட்டியோட இருக்குங்க.
ஓ, இதெல்லாம் பாக்கெட் ஸ்ப்ரிங்கு.
ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக ஒர்க் ஆகும். நிறைய விளம்பரத்தில் பார்த்துருப்பீங்க, நம்மளே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிச்சிருப்போம். ஜீரோ டிஸ்டர்பன்ஸு.
நாம நிறையா ஆமாம், ஜீரோ டிஸ்டர்பன்ஸ்
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸில் இருக்குது, அந்த கிங் சைஸில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிள், டபுள், அன்சைஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் எது வேணுமோ அது கேட்டீங்க அப்படின்னா உடனே கூட நம்ம ரெடி பண்ணி தர அளவுக்கு நம்ம கிட்ட வந்து எல்லாமே ஸ்டாக்ஸ் ரெடியாகவே இருக்குதுங்க. நம்மகிட்ட மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுக்கு மேலே வந்து எப்பவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க.
ஸ்டாக் இருக்குது, கரெக்டுங்களா?
நீங்கள் எப்போ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேட்டெக்ஸில் வந்துட்டு two inch, four inch, six இன்ச்சுன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை இது வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் விட்டுங்க.
என்னென்ன லேட்டாக்ஸ்னு சொல்லிட்டு எதுவுமே இங்கே பீஸே இல்லை. ஓகே,
நீங்கள் வந்து உள்ள லேட்டெக்ஸுன்னு நம்ம தனியாக வச்சிருக்கோம். நீங்கள் வாங்க, அது எப்படின்னு காட்டுறோம் பாருங்க.
பார்க்கலாமா அதை?
பில்லோ கேட்டீங்கல்ல, ரெண்டு பில்லோ தான் இருக்கு. நீங்கள் பாருங்க, எல்லாமே பில்லோ தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வந்து எல்லாமே பில்லோ தான்.
என்னண்ணா இது இவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கீங்க?
அதாவது வந்துட்டு தனியாக வந்து ஸ்டாண்டர்ட் பில்லோ தனியாக வச்சிருக்கோம், லேட்டெக்ஸ் பில்லோ தனியாக வச்சிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மசாஜ் மசாஜ் பில்லோன்னு சொல்லிட்டு அதுவும் தனியாக வச்சிருக்கோம். எல்லா இதுலேயுமே வந்துட்டு நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கே இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இதுவும் பில்லோ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பில்லோ இருக்குது. அந்த பக்கம் பாருங்க, அதில் பார்த்தீங்க அப்படின்னா மசாஜ் பில்லோ வந்து தனியாக வச்சிருக்கோம். அப்படி இந்த பக்கம் திரும்பி பாருங்க, இந்த பக்கம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சார்கோல் பில்லோ எல்லாமே வந்துட்டு நம்மகிட்ட வச்சிருக்கோம்.
எத்தனை அப்படியே ஏதோ குவிச்சு குவிச்சு வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குங்க.
அதே மாதிரி இதெல்லாம் லேட்டாக்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக
இது எல்லாமே ஃபுல்லாக லேட்டெக்ஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சார்கோல் லேட்டெக்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாலு இன்ச்சு லேட்டெக்ஸ், நாலு இன்ச்சுக்கு வந்து இது தனியாக வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, ஆமாம், தனி குடோனுங்க.
லேட்டாக்ஸ்னே தனி குடோன், கரெக்டுங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு லேட்டெக்ஸுங்க.
அதே மாதிரி இங்கே பாருங்க.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சுலேயே இருக்குது. டூ இன்ச் லேட்டெக்ஸ் வேணும்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா queen size two inch latex இது எல்லாமே.
ஓ
இது வந்து எதுக்காக வச்சிருக்கோம்னா டாப்பருக்குனே தனியாக வச்சிருக்கோம்.
ஓ, டாப்பர் மட்டுமே போட்டு தரதுக்காக.
இந்த பெட்டுக்கு மேலே போடுறாங்க, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டாப்பருக்காகவே தனியாக வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பாருங்க, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல் லேட்டெக்ஸ் பெட் யூஸ் பண்ணுறதுக்காகவே வந்துட்டு அது வந்து ஜிப்பு கவர் போட்டு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்காக வந்துட்டு ஸ்பெஷல் ஐட்டம் தனியாக வச்சிருக்கோம்.
ஓகே,
இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட லேட்டெக்ஸ் வந்து எல்லா வெரைட்டியுமே இருக்குது. சார்கோல் வந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான லேட்டெக்ஸ் ஒரு டூ இன்ச் வந்து ஒரு அதாவது வந்து எட்டாயிரம் ரூபாய் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து லேட்டெக்ஸ் நம்மகிட்ட மேட்ரஸ் இருக்கு. கேட்டிங்கன்னா உடனுக்குடனே வந்து நம்ம கண்டிப்பாக டெலிவரி பண்ணி தர முடியும். இப்போ வந்து மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது லேட்டெக்ஸ் தான். நிறைய பேர் பக்கம் நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா லேட்டெக்ஸ், பெல்ஜியம் லேட்டெக்ஸ் அது நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம pure made in Thailand latex கொடுக்குறோங்க. இங்கே பாருங்க, தாய்லாந்து லேட்டெக்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னாலும் சார்கோல் லேட்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது மூங்கில் சாம்பல்லேருந்து எடுத்து பாருங்க, மேட் இன் தாய்லாந்து சீலோடு இருக்கும். இது கிரே கலர்ல ஏன் இருக்கு அப்படின்னா இந்த மூங்கில் சாம்பல் எடுத்து பண்றங்காட்டி நல்லா வந்து இந்த ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓ, அதை விட இது கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிறீங்களா?
அதுக்காக ஆமா, அதை விட இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
இதில் என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்களா?
இது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் காட்டு பார்த்தீங்க அப்படின்னா டூ இன்ச்சு ஸ்டார்ட் ஆகுது, எயிட் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேங்க.
எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பத்து வருஷம் வாரண்டி.
ரெண்டு இன்ச்சே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா made in Thai Thailand latex வந்து ஒன்று நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா உழைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் லேட்டெக்ஸுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு வந்து எந்த மிக்சிங்கும் வேண்டாம், இந்த ஃபுல்லாக வந்து வந்து லேட்டெக்ஸ்லேயே வேணும் உங்களுக்கு. இங்க பாருங்க, சிங்கிள், டபுள், குயின், கிங்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த சைஸில் எடுத்தாலும் எந்த ஜாயிண்ட் வராது, ஒரே பீஸாக வரும், ஒரே கேக்காக வரும்.
எவ்வளோ இன்ச் திக்னஸ்ண்ணா அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் திக்னஸ்ல இருக்குங்க.
ஆறு இன்ச்சுக்கு ஃபுல். இதுக்கு மேலே வேறு எதுவுமே போடுறது இல்லை.
சிக்ஸ் இன்ச் திக்னஸ் இருக்கு.
Layer gear.
Bamboo fabric, aloe vera fabric, நீங்க கேட்குற ஃபேப்ரிக் மட்டும் போட்டு யூஸ் பண்ணா இருபது வருஷம் வாரண்டி இருக்குங்க.
ஆ, இருபது வருஷமா?
இதுக்கு வந்து இருபது வருஷம் ரீப்ளேஸ் பண்ண வர நீங்க பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம்,
நான் ஒரு பத்தொன்பது வருஷம் யூஸ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி ஐம்பதுல வந்து எனக்கு மாற்றி விடுன்னு கேட்டால் மாற்றி கொடுத்துருக்கேன்.
தாராளமா மாத்திக்கலாம். எங்க சைடுல இருக்கிற பெட்லயே மெனிய பெரிய ப்ராப்ளமா வரது குழி உழுகிற ப்ராப்ளம் தான் வரும். அந்த மாதிரி குழி உழுகவே உழுகாது இந்த பெட்டை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, விழுவாது. ஓ,
சப்போஸ் விழுந்துருச்சு அப்படின்னா நீங்க பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். இதுக்கு வர பில்லோ எல்லாம் பாத்தீங்கன்னா லேட்டெக்ஸ் பில்லோ தான் வரும்.
நம்ம அங்கே பார்த்தோமே அந்த பில்லோ அதெல்லாமே அது மாதிரி
லேட்டெக்ஸ் பில்லோ, ஆமா, லேட்டெக்ஸ் பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா டெலிவரி, இந்த இருபது வருஷம் வாரண்டி, வாட்டர் ப்ராடக்ட், அந்த மாதிரி இதுக்கு எல்லாமே வந்து இது குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் வரும்.
அதெல்லாம் ஆஃபர்லாம் பல இது சொல்லி முடிச்சாச்சு.
உங்களுக்கு ஆமா, உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நான்.
எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு
நாற்பதாயிரம் கொடுத்து அந்த அசரிஸ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து டெலிவரியும் ஃப்ரீயாகவே கொடுத்து இருபது வருஷம் வாரண்டியோட தரேங்க.
இத்தனையும் கொடுத்து இத்தனையும் கொடுத்து ப்ரைஸு கம்மியாக தரீங்க.
ஆமாம், ஏன்னா நான் வந்து நீங்கள் பார்த்தீங்க நம்ம எவ்வளோ லேட்டெக்ஸ் ஸ்டாக் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வந்து ஆமாம், அதனால நம்ம தான் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறங்காட்டி கம்மியான ரேட்டுக்கே கொடுக்குறோம்.
ஆமாங்க, லேட்டெக்ஸ்னே தனி ஒரு குடோன் போட்டு வச்சிருந்தீங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்த்தோ லேட்டெக்ஸ், எனக்கு பேக் பெயினாக இருக்குது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஆர்த்தோ கொடுத்து மேலே டூ இன்ச்சு லேட்டெக்ஸ் போட்டு இந்த மாதிரி ஒரு சிக்ஸ் இன்ச் திக்னஸில் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்ண்ணா. அடுத்து ஓ ஓகே
ஆர்த்தோ லேட்டெக்ஸ்னாவே முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் போயிடும். நான் உங்களுக்கு வெறும் குயின் சைஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க.
ஓகே. குயின் சைஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான்.
குயின் சைஸே இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறேங்க. ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோ தரேன், ஒரு பெட் ஸ்ப்ரெட் தரேன், டெலிவரியும் ஃப்ரீயாகவே தரேன். இதுக்கும் பத்து வருஷம் வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே கொடுத்துறேங்க.
பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே கொடுத்துடலாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதுக்கப்புறம் இல்லை இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வேணும்னா இங்கே பாருங்க, இதே மாதிரி தாங்க. இங்கே பாருங்க, ஆர்த்தோ கொடுத்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டூ இன்ச்சு குஷன் கொடுத்து இது மேலே வந்து தாய்லாந்து லேட்டெக்ஸ், அதே செவன் ஜோன் லேட்டெக்ஸ், எந்த ஜாயிண்ட் வராது, இந்த மாதிரி கொடுக்குறோம். இது ஒரு எயிட் இன்ச் திக்னஸ் வரும். நீங்கள் நார்மலாக ஒரு கடையில் போய் ஒரு ஆறு இன்ச்சு பெட் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபா சொன்னால் எட்டு இன்ச்சு பெட்டுங்கும் போது இருபதாயிரம் ரூபா போயிடும்.
ஓகே
உங்களுக்கு வெறும் மூவாயிரம் ரூபா சேர்த்தீங்க, இரு குயின் சைஸ் அது இருபத்தஞ்சு ரூபா, இது இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே. ஓ,
இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு அதே மாதிரி ரெண்டு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி, பத்து வருஷம் வாரண்டின்னு சொல்லிட்டு அதே ஆஃபரோட தரேங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு எட்டு இன்ச்சு பெட், எட்டு இன்ச்சு பெட் எடுத்துக்கலாங்க.
எட்டு இன்ச்சு பெஞ்சு எடுத்துட்டாங்க.
எட்டு இன்ச்சு திக்னஸ்ல எக்ஸ்ட்ரா ஒரு மூவாயிரம் கொடுத்தீங்க, எட்டு இன்ச்சில் எடுத்துக்கலாம். இல்லை வந்து எனக்கு ஃபோர் ப்ளஸ் ஃபோர் வேணும், எனக்கு ஃபோமே வேண்டாம் அப்படின்னு கிளம்புவாங்க.
சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க, அந்த ஆர்த்தோவும் கொடுத்துட்டு இங்க பாருங்க, ஃபுல்லாக நாலு இன்ச்சு லேட்டெக்ஸ்.
ஓ,
இங்க பாருங்க, கிங் சைஸ் இது பாத்துக்கங்க, இது கிங் சைஸ்ல இருக்கு.
சூப்பராக இருக்குங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அது எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. கிங் சைஸஸ் சொல்கிறேன் நான் நான் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓகே, இது நான் அப்படியே பாதி விலையா?
பா நான் four plus four king size பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
நான் வாய்ப்பே இல்லை. ஆனால் இது ஆன்லைன்ல எனக்கு அதை விட ரேட் ஜாஸ்தியாக இருக்குண்ணா.
பதினஞ்சு வருஷம் ஒன்று. ஏன்னா நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டக்ஸ் டேரெக்டாக எடுத்து பண்ணுறதுனால கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. இது எல்லாமே இது வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன், இது வந்து ஃபுல்லி லேட்டக்ஸுங்க.
வச்சிருப்பாங்களா?
இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லேட்டக்ஸ்.
ஓகே. ஓ, அது ஃபினிஷ் பண்ணி இந்த ஃபினிஷிங்கில் இருக்கு.
ஆமாம், கஸ்டமர் வந்தாங்கன்னா உட்காந்து பார்க்கறதுக்காக வைக்கிறோம். இங்கே பாருங்க, இது வந்து டூ இன்ச் டாப்பர் உங்களுக்கு வந்து பில்லோவோட வரும்.
ஓகே, டாப்பர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இன்ச் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டாப்பர் கொடுத்துறோம். இந்த மாதிரி டாப்புக்கு கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைபர் பில்லோவும் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து கொடுத்து வச்சிடறோம்.
ஓகே. ஓ, இதுக்கு ஃபைபர் பில்லோ வந்துருது.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு ஃபைபர் பில்லோவும் உங்களுக்கு பார்சலோட வந்து இது பார்த்தீங்க, இதோட சைஸ் பாருங்க, ஆறுக்கு மூணு எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. டெனிம் ஃபேப்ரிக் போட்டிருக்கு.
ஓ, இப்போ இது வந்து கீழே வந்து அந்த பெல்ட் மாதிரி வந்துடும், கரெக்டுங்களா?
அது உங்களுக்கு ஆல்ரெடி பெட் இருக்கு, அது மேலே போடணும், தாராளமாக பெல்ட் வச்சு கொடுத்துருவோம். நாலுக்கு ஆறு பெல்ட் வந்துடும், நீங்கள் அப்படியே எடுத்து மாட்டிக்கலாம்.
இப்போ இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஃபுல்லி லேட்டக்ஸில் படுக்கிற ஃபீல் கிடைக்குமா பிரதர்?
கண்டிப்பாக கிடைக்குங்க.
கிடைக்கும்,
உங்கள் வீட்டில் வந்து ஒரு சாதாரண மெத்தையா இருக்குது, அது லேட்டெக்ஸ் மெத்தையா மாற்றணும் அப்படின்னா இந்த வாங்கி போடுங்க, லேட்டெக்ஸ் மெத்தையா மாறிடும்.
மாறிடும். அது வந்து எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா?
எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். ஆறுக்கு மூணு எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்க. அடுத்தடுத்த பிரைஸ் நாலு நாலு அடி வாங்கும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகும்.
இப்போ இது கூட ஏதோ பில்லோ ஒன்று சேர்த்து வச்சிருக்கீங்க, ஃப்ரீயாக.
ஆமாம், இது ஒரு ஃபைபர் பில்லோ ஒன்று கொடுத்துறாங்க, ஃப்ரீயாகவே கொடுத்துறாங்க.
அது ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க.
இந்த இந்த பில்லோ வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கரான்லேயே பண்ணுறது ஒரு பில்லோ வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும்.
இங்கே என்னன்னா ஏதோ ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம்குள்ள மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ வச்சிருக்கீங்க.
இல்லை இல்லை நம்ம வந்து இப்போ பெட்டு மட்டும் இல்லைங்க, இப்போ கட்டலும் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் பெட்டு வாங்குறாங்க, கட்டல் ஒரு பக்கம் வாங்குறாங்க. சைஸ் வந்து பெரிய பிரச்சனை ஆயிரும். அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டலும் நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்றாங்க.
ஃபோ ஃபுல்லாக இத்தனை ஸ்டாக் இறக்கி வச்சிருக்கீங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டலும் நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணி சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டோரேஜ் கார்டு சிங்கிள் நீங்கள் போய் எங்கே எடுத்தீங்க அப்படின்னாலும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா பதினெட்டாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
ஓகே
நான் ஒரு சிங்கிள் கார்டு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கார்டு சிங்கிள் எங்கேயும் தரவும் மாட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்டோரேஜோட போட்டுங்க.
ஓகே,
இந்த மாதிரி ஸ்டோரேஜோட போட்டு ஒரு சிங்கிள் காட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெட்டோட சேர்த்து பன்னெண்டாயிரம் ரூபாங்க.
பன்னெண்டாயிரம் ரூபா. அப்போ கட்டில் மட்டும் எடுத்தா
டெலிவரி இருங்க, கூடவே ஒரு பெட்டும் வந்துடும். கட்டல் மட்டும் எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் வரும்.
டெலிவரி இதுக்குள்ள எப்படி?
டெலிவரி ஃப்ரீ தாங்க. நீங்கள் கட்டல் எடுத்தாலும் சரி, பெட் இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டுமே சேர்த்து எடுத்தாலுமே உங்களுக்கு டெலிவரி ஃப்ரீ தாங்க.
இது ஃப்ரீ டெலிவரியா? ஃப்ரீயாக கொடுத்துருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க.
இல்லை கொஞ்சம் பெருசாக இந்த மாதிரி கட்டில்லாம் போயிட்டோன்னா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி குயின் சைஸ் கட்டல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க.
பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஓகே
அதே மாதிரி உங்களுக்கு டிசைனை பொறுத்து மாறும். இப்போ வந்து இந்த இடத்துல டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக வேணும், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் அதிகமாகும்.
ஓகே,
இல்லை பிளைனாக ஒரு சிம்பிளாக போதும்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து குயின் சைஸே பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்ருக்கீங்க.
எல்லா மாடல் இருக்குது. நம்ம ஒரு தேக்கு இருக்குது, எம்டிஎஃப் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் காட் இருக்குது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைட்டு செட்டிங் மாடல்லாம் இருக்குங்க.
ஓ, இது நாம லாஸ்ட் டைம் இந்த புல்லட் ஏற்றி காட்டணுமே, அந்த கட்டில் லைட் எப்படி பிரதர் எங்கே இருக்குது ஆக்சுவலாக?
ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் சுவிட்சிங் பாருங்க. லைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவிட்ச் ஆன் பண்ணி லைட் எரியும். பக்கத்தில் இன்னொரு சுவிட்ச் கொடுத்துருக்கு. இங்கேயே பிளக் பாயிண்ட்ல வந்துட்டு நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு மொபைல் சார்ஜும் போட்டுக்கலாம். அதே மாதிரி மொபைல் சார்ஜ் போட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பாருங்க இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கேன்.
ஓ, இந்த மாதிரி பண்ணுறீங்க.
இந்த ஸ்டோரேஜுக்குள்ள வச்சுக்கலாம்.
ஓகே,
இல்லை ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் மாதிரி வச்சிருக்கீங்கன்னா இங்கே உள்ள வந்து பெரிய ஸ்டோரேஜ் இருக்கு, அதுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த பக்கம் ஒரு ஸ்டோரேஜ் இருக்கு, இங்கே இருக்கு.
எத்தனை ஸ்டோரேஜ்?
அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க கால் கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு சைட்லேயும் ரேக் மாதிரியே கொடுத்துருப்போம்.
ஓ, இங்கே இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ்.
ஆமாங்க, அங்கேயும் வந்துட்டு ஸ்டோரேஜ் இருக்கு.
ஏங்க இந்த வீல்லாம் வச்சு வச்சிருப்பீங்களாட்டிருக்கு.
ஆமாம், இது வந்து நம்ம வந்து BLUESTAR மேட்ரஸ்லேயே வந்து நம்மளே யூனிக்காக வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கணும்.
ஏன் இந்த மாதிரி கட்டில வேற எங்கேயும் பார்த்தது இல்லை. இந்த மாதிரி குவாலிட்டியில்
ஆமாங்க, நல்லா கிராண்டாக இருக்கணுங்கிறக்கா நம்மளே பண்ணது. இந்த மாதிரி கட்டலும் இல்லாமல் மார்க்கில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லுவாங்களா உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு. அது நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுத்துட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
கிங் சைஸே நாற்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி ஃபுல் டீக்கில் வேணாலும் அதுவும் இருக்குது.
ஆமாங்க, ஃபுல் டீ இருக்கு. ஆ சோஃபாஸ் இருக்குங்க.
சோஃபாஸும் பண்ணுறீங்க. ஏன்னா
பேசிக் மாடல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாயிலிருந்து சோஃபா இருக்குங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய்னா த்ரீ சீட்டர் கிடையாதுங்க, three plus one plus one.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குன்னா ஆ ஓ
இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு அஞ்சு சீட்டு ஒன் இது த்ரீ பிளஸ் இந்த ஒன்று போட்டு மொத்தம் அஞ்சு சீட் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு டெலிவரியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க. கார்னர் சோஃபாஸ் வேணும்னாலும் எல்லாமே பண்ணிக்கலாம்
ஆமாங்க, இப்போ சப்போஸ் நீங்கள் பெட்டு, கட்டலு, சோஃபா, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள், இந்த மாதிரி எல்லாமே ஃபுல்லாகவே நம்மகிட்ட எடுக்கிறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு காம்போ ஆஃபர் நிறையவே இருக்கு. நிறைய பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாஸ்டல் பெட்டெல்லாம் தேடி இருப்பீங்க. ஹாஸ்டல் பெட்டு, ஹாஸ்பிட்டல் பெட்டு, அதாவது வந்துட்டு இந்த த்ரீ இன்ச் திக்னஸ்ல தர்றது ஹாஸ்டல் பெட்டோ ஹாஸ்பிட்டல் பெட்டோ கிடையாது.
ஓகே.
இங்கே பாருங்க, ஹாஸ்பிட்டல் பெட்டு, ஹாஸ்டல் பெட்டுனா இதுதான். எதுக்காக இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு இந்த மாதிரி ரெக்ஸின் போட்டு கொடுப்போம். நார்மலாக வந்து துணியை போட்டு தைச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இல்லைங்க. இங்கே பாருங்க, ஜிப்பு வச்சு இந்த மாதிரி உள்ள என்ன ப்ராடக்ட் வச்சிருக்கோம் அப்படின்னு சாமி.
ஓ விசிபிளாக பார்த்துக்கலாம்.
ஆமா, இது பாத்தீங்க அப்படின்னா பேஷண்ட்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எந்திரிச்சு போக முடியாது, யூரின் போயிட்டாங்க அப்படின்னா அந்த பெட் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெக்ஸின் போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ரெக்ஸின் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் காட்டு மூணு இன்ச்சு திக்னஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே,
நீங்க பல்காக கொடுக்கும்போது இன்னுமே கண்டிப்பாக ரேட் கம்மியாகும். இந்த மாதிரி வந்து ரெக்ஸின் போட்டு நம்ம மேட்ரஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ஸ், ஹாஸ்டல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது குவாலிட்டி குவாலிட்டியான உங்களுக்கு ரெக்ஸின் பெட்ஸ் வேணும்னாலும் நீங்க நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்க டேரெக்டாக வந்துட்டு விசிட் பண்ணி கூட நம்ம வாங்கிட்டு போய்க்கலாம்.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு மேட்ரஸ் குடோன்லேருந்து ஆரம்பிச்சு எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, என்னென்ன மேட்ரஸ் கொடுக்குறாங்க, இன்னும் நிறையா இருக்குது. பட் இருந்தாலுமே வீடியோட லென்த் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உங்ககிட்ட எப்படி கான்டாக்ட் பண்ணி இந்த மேட்ரஸ் எல்லாம் வாங்குறது?
நம்ம கீழே வந்து நம்பர் கொடுத்துறாங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம லொகேஷன் அனுப்பிச்சுட்ருவோம்.
ஓகே,
நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிக்கலாம். இல்லை என்னால் வர முடியல, நான் ஆன்லைனில் புக் பண்ணுறேன்னா நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மத்தியா இருந்தாலும் சரி, ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் சரி, ஒரு ஆயிரம் ரூபா பே பண்ணீங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கு மெத்த வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்தா ஓகே.
ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் அட்வான்ஸ் பே பண்ணால் போதும்.
ஆ ஆயிரம் ரூபா.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேலன்ஸ் கொடுத்தா போதும்.
ஆமாம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேலன்ஸ் கொடுத்தா போதும்.
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலி இப்போ இந்தியாவே ஓகே இந்தியா ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க.
இந்தியா ஃபுல்லாங்க, இந்தியா ஃபுல்லாக டெலிவரி. ஆ இந்தியா ஃபுல்லாக கொடுக்குறோம்.
நீங்கள் எந்த மூலை முடுக்கிட்டு இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து இறக்கி வச்சுருவாங்க. அதுக்கு எந்த சார்ஜஸும் வாங்குறதில்ல. அதுதான் ஸ்பெஷல். அதாவது என்னென்னா, அதான் ஒரு சொந்தமாக தயாரிக்கிறவங்ககிட்ட ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்ககிட்ட வாங்குறதுக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்காது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு மெத்தைக்கும் அந்த பெட் ஸ்ப்ரெட்டு, பில்லோ கவர், அது இதுன்னு ஏகப்பட்ட ஃப்ரீ ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தாரு.
ஆமாம், இந்த குல்ட்டு பெட்டு வந்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம், சொல்லவே இல்லை.
ஆ ஓ
அதாவது வந்துட்டு எந்த மெத்தை வாங்கினாலும் உங்களுக்கு இந்த வந்து குல்ட்டு பெட் வந்து ஒரு சிங்கிள் குல்ட்டு பெட் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க உங்கள் சேனலுக்காக.
இது வேற ஒரு ஆஃபரா? சூப்பர். நான் அடுத்தது கேட்கலான்ட்டு இருந்தேன், என்ன பொங்கல்லாம் வருது, நியூ இயர் வேறு வந்திருக்குது, புது வீடியோ வேறு போட்டிருக்கீங்க, இது ஆஃபர் இல்லைன்னு கேட்கலான்ட்டு இருந்தேன். அவரே சொல்லிட்டாரு. நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் வாங்குற ஒவ்வொரு மேட்சுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குல்ட்டு பெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. மறக்காம கேட்டு வாங்கிக்கோங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் சொல்லி நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ நான் சந்திக்கிறேன். Until this is from Jain.